விவசாய நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெயில் காலத்திற்கு சிறந்த கொடி வகை தக்காளியான சின்ஜென்டா கம்பெனியோட சாகோன்னு சொல்லக்கூடிய இந்த ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் வெயில் காலத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா வகையான ப காலத்திற்கும் பட்டத்திற்கும் ஏற்ற ரகம். வெயில் காலத்தில் மற்ற ரகத்தை விட வறட்சியை தாங்கும் சக்தி கொஞ்சம் அதிகமாகவே இந்த செடிக்கு இருக்குது. செடியோட உயரம் பார்த்தோன்னா நடுத்தரமான உயரம் தான் இது. பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு அடி வரைக்குமே கூட வளர திறன் இருக்குது. இந்த காயோட நிறம் வந்து ஒயிட் சோடுன்னு சொல்லக்கூடிய வெள்ளைக்காய் தாங்க. நார்மலாக நாட்டு தக்காளி வந்து க்ரீனில் இருக்கும். பட் இதில் வந்து வெள்ளைக்காய். பட் என்னதான் வெள்ளையாக இருந்தாலும் பழம் வந்து உங்களுக்கு நல்ல ரெட் கலரில் வரும். பொதுவாக விவசாயிகள் ஒரு ரகத்தை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மெயின் நோக்கம் என்னன்னா ஈல்டு அதிகமாக இருக்கணும், பழங்கள் வந்து ரொம்ப கெட்டித்தன்மையோடு இருக்கணும், நீண்ட தொலைதூர பயணங்களுக்கு ஏற்றதாக இருக்கணும், சீக்கிரம் வதவதப்பு இல்லாமல் கெட்டு போகாமல் வதங்கி போகாமல் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த சாகோ ரகத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற ரகத்தை விட நல்ல ஈல்டு அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா கெட்டித்தன்மை இருக்குது. அப்புறம் ஃப்ளவர் செட்டிங், பூ வந்து அடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பூ வந்து நுனி வரைக்கும் ஒரே சராசரியாக இருக்குது பூவெல்லாம். என்னதான் நல்ல ரகமாக இருந்தாலும் இந்த சாகோ வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில குறைகளும் இருக்குது. ஃபஸ்ட்டு குறை என்னென்னா, நீங்கள் செடி நடவு போட்டதுலேருந்து எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது நாளைக்கு அப்புறம் தான் முதல் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அது ரொம்ப லேட். மற்ற ரகங்களை கம்பேர் பண்ணுறப்ப பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ரொம்ப கூடவே வருது. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செடியில் பொறுத்த வரைக்கும் காப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி சாம்பல் சத்து இருக்குது, அந்த பொட்டாஷ் சொல்லக்கூடிய அந்த உரத்தை வந்து அதிகமாக விடணும் மற்ற ரகத்தை விட. பொட்டாஷ் உரங்களை கம்மியாக விட்டுட்டோம் அப்படின்னா காயோட சைஸ் ரொம்பவே குறைஞ்சி கோலி மாதிரி ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. மேஜரான ப்ராப்ளம்னா இந்த ரெண்டு குறைகள் தாங்க. இதை தாண்டி இந்த வெயில் காலத்திற்கேற்ற அருமையான கொடி தக்காளி சாகோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டத்திற்கும் ஏற்ற ரகம். இந்த சாகோ ரகத்தோட குழித்தட்டு நாற்றுகள் வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துட்ருக்கோம். சேஃப் அண்ட் செக்யூர்டான பேக்கேஜில் நாற்றுகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். தக்காளி, கத்திரி, மிளகாய், காலிஃப்ளவர், சாமந்தி, செண்டு மல்லி இது போன்ற நாற்றுகள் எல்லாமே போட்டு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் கீழே லைக் பட்டனை அழுத்தி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் தட்டிடுங்க. நன்றி, வணக்கம்.